ஹலோ மக்களே, வணக்கம். Welcome back to the channel. இன்றைக்கி பார்த்துட்டிங்கன்னா let's grow food 90 days சேலஞ்சில் 74வது நாளுங்க. ஸோ இன்றைக்கி வந்துட்டு ஒரு ஹார்வெஸ்ட் பண்ணிடலாம். நேற்று வந்து அந்த காராமணி எல்லாமே வந்து ஹார்வெஸ்ட் பண்ணிட்டு போனோம் இல்லையா, அதில் இருக்கக்கூடிய பேலன்ஸ் எல்லாமே வந்துட்டு இன்றைக்கி வந்து கொஞ்சம் ஹார்வெஸ்ட் பண்ணிடலாம். அது இல்லாமல் கொஞ்சம் மூக்குத்தி அவரை இருக்குது, கத்திரிக்காய் இருக்குது. ஸோ இதெல்லாமே ஓரளவுக்கு ஹார்வெஸ்ட் பண்ணிக்கலாம். ஹார்வெஸ்ட் பண்ணிவிட்டு அடுத்த ஈல்டு வந்து ரெடி ஆகிறதுக்காக நம்ம வந்து கொஞ்சமாக ஹியூமிக் ஆசிடை வந்து தண்ணியில் கலந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். இங்கே எங்கெங்கேயோ ஒளிஞ்சிருக்கு. அப்புறமா நம்மளோட அல்லிக்கிழங்குகள், ஐ மீன் தாமரை செடி. ஸோ நம்ம வந்து கிழங்குகள் வந்து பதியம் வச்சோம் இல்லையா, ஸோ அதோட இலைகள் வந்து வந்திருக்கு, காயின் லீஃப் வந்துருச்சு. நம்ம வந்து பெரிய டப்பாக இருந்துச்சு அப்படின்னா நல்லா ஃபுல்லாகவே தண்ணி ஊற்றுவோம். ஸோ இந்த மாதிரி டப்பாக இருந்துச்சு அப்படின்னா இது வரைக்கும் இந்த கார்னர் மேலே 1 இன்ச் 2 இன்ச்சு தவிர மற்ற எல்லா இடத்துலையும் தண்ணி ஊற்றுவோம். ஸோ அப்போ இந்த மாதிரி நம்ம வைக்கும்போது என்னன்னா இந்த இலை வந்துட்டு அந்த தண்ணிக்குள்ளே இருக்கும். ஸோ அதுக்கு மேலே வர்றது தான் ஸ்டாண்டிங் லீஃபாக இருக்கும். இப்போ வந்து நம்ம குட்டி டப்பில் தான் வச்சுருக்கோம். பாருங்கள், இந்த முக்கால் அடி டப்பில் தான் வச்சுருக்கோம். இதில் வந்துட்டு கொஞ்சம் தான் தண்ணி ஊற்றி இருக்கனால இலைகள் வந்துட்டு மேலே ஸ்டாண்டிங் லீஃப் வந்த மாதிரி இருக்குது. ரொம்ப அழகாக இருக்குல்ல குட்டி குட்டி இலைகள். ஸோ இலைகள் வந்து தாமரை பூவும் அழகு தான், ஆனால் இந்த தாமரை இலைகள் ரொம்பவே அழகு. ஸோ இதில் தண்ணி விட்டால் கூட நிற்காது. So cute. So இதில் வந்து மீன்களும் விட்டாச்சு. நேற்று தாங்க அங்கே ஒரு மீன் தெரியுதா, கீழே ஒரு மீன் இருக்குது. இந்த இடத்துல ஒரு ரெண்டே ரெண்டு மீன் தான் விட்டுருக்கு. அசோலாவும் பார்த்துட்டிங்கன்னா நல்லாவே வளர்ந்துட்டுருக்கு. ஸோ கொஞ்சமாக போட்டோம். அசோலாவை பொறுத்தளவு சீக்கிரமாக ஸ்ப்ரெட் ஆயிரும். இதோட வேர் பாருங்கள் கீழே, இதில் வந்து கீழே வெள்ளை கலரில் வேர்களும் இருக்குது. சரி, நம்ம வந்து ஹார்வெஸ்ட் பண்ணிடலாம் வாங்க. பார்த்தீங்களா, ஒரே செடியில் நிறைய கத்திரிக்காய்கள். ஸோ இது வந்து ஸ்டார்டிங்கில் பூக்கள் வருது, பிஞ்சு பிடிக்க மாட்டேங்குது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தோம் இல்லையா. இப்போ வந்து அதுவே நார்மலாக வந்து பிஞ்சுகள் பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ தான் பிஞ்சு போட்டிருக்கனால குட்டி குட்டி பிஞ்சுகள் நம்ம வந்து இந்த புளிக்குழம்பு அதெல்லாம் வைக்கிறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ இதெல்லாமே வந்து ஹார்வெஸ்ட் பண்ணிடலாம். கொஞ்சம் முத்துனது கூட, அது கொஞ்சம் வளர்ந்தது கூட விட்டுட்டு இனி பொரியலுக்கு கூட நம்ம பறிச்சுக்கலாம். எங்கெங்கேயோ தொங்குது.
தேவையான கத்திரிக்காயை மட்டும் பறிச்சுட்டு மற்றதெல்லாம் வந்து பிஞ்சாக இருக்கிறதெல்லாம் விட்டுருக்கு. ஸோ மறுபடியும் அடுத்த செட்டு வந்து பறிக்கிறது கொஞ்சம் நல்லா ஈல்டு இருக்கும் அப்படின்றக்காக இப்போ வந்து அடுத்து மூக்குத்தி அவரையும் தட்டைக்காயும் வந்து பறிச்சுட்டு நான் வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். இதெல்லாம் வந்து கொஞ்சம் தேடி தேடி பறிக்க வேண்டியதாக இருக்குங்க. ஸோ அதனால் நான் வந்து பறிச்சுட்டு அதோட ஈல்டு மட்டும் உங்களுக்கு காமிக்கிறேன். நிறைய காராமணியெல்லாம் பிஞ்சு போட்டிருக்கு, பூக்கள் வச்சுருக்கு, பிஞ்சு போட்டிருக்கு, அந்த மாதிரி இருக்குது. காமிக்கிறேன் உங்களுக்கு. ஸோ நம்மளுடைய சூப்பரான ஹார்வெஸ்ட்டு. ஒரு ஒரு ஹார்வெஸ்ட்க்கு அப்புறமும் வந்துட்டு ஏதாவது லிக்விட் ஃபர்டிலைசர் வந்து நம்ம கொடுத்துட்டே இருந்தோம் அப்படின்னா நல்லா வந்து ஈல்டு நமக்கு கிடைக்குங்க. ஸோ இந்த வீடியோ வந்துட்டு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. Thank you.